Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை ஆம்ரபாலிக்கு தீட்சை அளித்த புத்தர். ஆம்ரபாலி வைஷாலி மாவட்டத்தில் பிறந்தார். வரலாற்றில் அவரது பெற்றோர் பற்றிய தகவல்கள் இல்லை. முதலாவதாக வஜ்ஜி சங்க ஆட்சியின் காவலாளியான மகாநாமா ஒரு மாமரத்தின் கீழ் வெள்ளை துணியால் சுற்றப்பட்ட ஒரு பொருளை கண்டாரு. அதை திறந்த பொழுது பெண் குழந்தை என்று தெரிந்தது. ஒரு மாமரத்தின் அடியில் கிடைத்ததால் மகாநாமா அவளுக்கு ஆம்ரபாலி என்ற பெயரிட்டார். ஆம்ரபாலி சிறுவயதில் மகாநாமா மற்றும் அவரது மனைவியால் வளர்க்கப்பட்டார். ஆம்ரபாலி குழந்தை பருவத்திலிருந்தே மிகவும் அழகான, கவர்ச்சியான மற்றும் விளையாட்டுத்தனமான பெண். அவளுக்கு 18 வயது ஆனதும் அவளுடைய அழகு மேலும் மேம்பட்டது. உண்மையில் அவரது ஆளுமை காந்தமாக இருந்தது. அசாதாரண தோற்றம், கூர்மை, துணிச்சல், வேகம், அற்புதமான தைரியம், இசை, கலை, சுயமரியாதை போன்றவை. யாரையும் சிரமமின்றி வசீகரிக்கும் ஈடு இணையற்ற அழகு ஆம்ரபாலி. வைஷாலி குடியரசின் முற்பிதாக்கள் மற்றும் இளவரசர்கள் அனைவரும் அவளது அழகில் ஈர்க்கப்பட்டனர். அவர்கள் அனைவரும் அவரை தங்கள் சொந்தமாக்க விரும்பினர். ஆனால் வைஷாலி மாவட்ட சட்டத்தின் அடிப்படையில் ஆம்ரபாலியை திருமணம் செய்து கொள்ள முடியவில்லை. மாவட்டத்தின் சட்டத்தின்படி ஆம்ரபாலி நகரத்தின் மணமகளாக ஆக்கப்பட்டாள். இந்த விதியின் அடிப்படையில் அவள் மாவட்ட கல்யாணியாக அறிவிக்கப்பட்டாள். இந்த அறிவிப்புக்கு ஆம்ரபாலி கடும் எதிர்ப்பு தெரிவித்தாள். மாவட்டத்தின் சட்டத்தின்படி ஆம்ரபாலி மாவட்டத்தின் சபையில் ஒரு நகராவது சத்திய பிரமாணம் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டார். சபைக்கு வர மறுத்த அவர், ஒரு பக்கம் இருக்கும் சட்டம் அநீதியானது, கண்டிக்கப்பட வேண்டியது, மாவட்டத்தின் களங்கம் என்று சொன்னார். ஆம்ரபாலி இசை, நடனம், வேட்டையாடுதல், வில்வித்தை, குதிரைகளை கையாளுதல் போன்றவற்றிலும் தேர்ச்சி பெற்றிருந்தாள். அவளுக்கு எந்த வகையிலும் குறைவில்லை. ஆனால் ஒரு நடனக் கலைஞன் என்ற வேதனை அவளுக்கு நிச்சயமாக இருந்தது. ஒரு முறை புத்தர் வைஷாலி மாவட்டத்தில் உள்ள அம்ராவனத்தில் தங்கியிருந்தார். ஆம்ரபாலி புத்தர் தனது அம்ராவனத்தை தங்கியிருப்பதை அறிந்து விரைவில் தனது அழகிய ரதத்தில் அம்ராவனத்தை அடைந்தார். சில நடைப்பயணத்திற்கு பிறகு புத்தர் தியானத்தில் அமர்ந்திருந்த இடத்தையும் அடைந்தார் ஆம்ரபாலி. ஆம்ரபாலி புத்தரை வணங்கியபடி ஒரு இடத்தில் சென்று அமர்ந்தார். ஆம்ரபாலி புத்தரிடம், பந்தோ, பிக்கு சங்கத்துடன் நாளைய உணவை எங்களுடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வேண்டினார். இறைவன் புத்தரும் அமைதியாக அதை ஏற்றுக்கொண்டார். திரும்பி வரும் வழியில் லட்சுமி இளவரசரை சந்தித்தார். புத்தர் ஆம்ரபாலியின் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டதால் ஆம்ரபாலி மிகவும் மகிழ்ச்சியடைந்தார் என்பதை தெரிந்து கொண்டார். மகிழ்ச்சியின் காரணமாக லட்சுமியிடம் சரியாக நடந்து கொள்ளவில்லை ஆம்ரபாலி. லட்சுமி மற்றும் இளவரசர்கள் கோபமுற்றனர். அவர்கள் புத்தரிடம் சென்று 1,00,000 முத்திரைகள் தருகிறேன், இந்த உணவை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று கூறினர். அதற்கு புத்தர், அரசர் குல மக்களே, முழு வைஷாலி குடியரசும் நீங்கள் கொடுத்தாலும் நான் இந்த உணவை கொடுக்க மாட்டேன் என்று அவர்களிடம் கூறினார்.
மறுநாள் புத்த பெருமான் தன் சகாக்களுடன் ஆம்ரபாலியின் வீட்டை அடைந்தார். ஆம்ரபாலி அனைத்து பிக்குகளையும் புத்தரையும் மரியாதையுடனும் அழைத்து வந்தார். அதன் பிறகு அவள் தன் கைகளால் அனைத்து பிக்குகளுக்கும் உணவை பரிமாறினாள். உணவுக்கு பிறகு புத்தர் ஆம்ரபாலிக்கு தர்ப்பணம் கொடுக்கும்போது, உண்மையான தர்மம் என்பது எல்லா உயிர்களிடத்தும் நட்புறவும் துன்பப்பட்டவர்களிடத்தில் கருணையும் உலகில் உள்ள அனைத்து உயிர்களிடத்தும் சம பலமும் கொண்டிருப்பதுதான். இந்த சந்தர்ப்பத்தில் ஆம்ரபாலிக்கு நிலையற்ற தன்மையை போதித்தார் புத்தர். உலகம் மற்றும் அதன் பொருள் மற்றும் உணர்வு பொருட்கள் அனைத்தும் நிலையற்றவை, மாறக்கூடியவை என்று கூறினார். புத்தரின் இந்த போதனைகள் ஆம்ரபாலியின் மீது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஆம்ரபாலியின் மனதில் புத்தர் மற்றும் அவரது மதத்தின் மீதான மரியாதை வளர்ந்தது. புத்த பெருமானிடம் இருந்து தீட்சையும் பெற்றார். அதன் பிறகு பிக்குனி சங்கத்தில் சேர்ந்தார். பிக்ஷுனி ஆன பிறகு மகிழ்ச்சியின் இளமை முடிவுக்கு வந்துவிட்டது. அப்போது பெரிய மாற்றம் வந்துவிட்டது என்பதை ஆம்ரபாலி தனது மனசாட்சியை தொட்டு ஆய்வு செய்தார். இது என் உடல் ஒரு காலத்தில் இன்பத்தின் மையமாக இருந்தது. உடலுறவின் விளையாட்டின் மையமாக இருந்தது. என் அற்புதமான அழகைக் கண்டு பெரிய இளவரசர்கள் என் பின்னால் நடமாடுவார்கள். ஆனால் இன்று அந்த நிலையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டுள்ளது என்பதை உணர்ந்தார் ஆம்ரபாலி. ஆம்ரபாலி பௌத்தத்தில் ஒரு தனி இடத்தை பிடித்திருப்பதற்கான காரணம் மதத்தின் மீது அவருக்கு இருந்த அசைக்க முடியாத பற்றும் பௌத்த மதத்தின் மீதான உண்மையான பக்தியும் தான். புத்தரின் மிகுந்த இரக்கத்தாலும் கல்யாணி மாவட்டத்தில் இருந்து தர்ம சோபினியாக ஆனார் ஆம்ரபாலி. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.